நசிந்து வரும் லாரி தொழிலை காக்க டீசலுக்கான வரியை மத்திய மாநில அரசுகள் குறைத்திட வேண்டும் என கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலர் ஈஸ்வரன் தெரிவித்துள்ளார். namakal தாலுகா லாரி உரிமையாளர் சங்கத்தினருடன் தொழில் நிலை குறித்த கலந்துரையாடல் கூட்டம் சங்க அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலர் ஈஸ்வரன் கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசியவர், தற்போது தினசரி வேகமாக உயர்ந்து வரும் டீசல் விலை, சுங்க கட்டண உயர்வு, டயர் மற்றும் உதிரி பாகங்கள் விலை உயர்வு, ஓட்டுநர் பற்றாக்குறை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளால் லாரி தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக லாரி உரிமையாளர்கள் எடுத்துக் கூறினர். பின்னர் பேசிய ஈஸ்வரன், விவசாயம் பொய்த்து போன நிலையில் விவசாயத்துக்கு மாற்றாக லாரி தொழிலில் நுழைந்துள்ளவர்கள் இத்தொழிலை வளர்த்தெடுத்தாலும் இன்று மோசமான நிலையில் உள்ளதாகவும், இதனை தீர்க்க மக்கள் பிரதிநிதிகள் மத்திய மாநில அரசுகளுக்கு தொடர்ந்து நிலைமை எடுத்து கூறி தொழிலை காத்திட வேண்டும் எனவும், டீசல் விலையை குறைக்க மத்திய மாநில அரசுகள் வரியை குறைக்க நடவடிக்கை எடுப்பதோடு சுங்க கட்டண வசூலை முறைப்படுத்த வேண்டும் எனவும், இதற்காக தமது கட்சியைச் சேர்ந்த மக்கள் பிரதிநிதிகள் குரல் கொடுப்பர் என்று லாரி உரிமையாளர்களுக்கு உறுதியளித்தார்.
சோ இப்படி வந்து காரியங்கள் வந்து நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் ஆர்வம் இருந்தால் மட்டும்தான் காரியம் சாதிக்க முடியும். ஒரு மக்கள் பிரதிநிதியை நம்ம ஜெயிக்க வச்சிட்டோம், அவ்வளவுதான், மக்கள் பிரதிநிதி பாராளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் போய் நமக்காக கிழிச்சிருவாரு அப்படின்னு நம்ம நினைச்சோம்னு சொன்னா நம்மளும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் ஐம்பது அறுபது வருஷமா. தனிப்பட்ட முறையில அந்த உறுப்பினர்கள் அந்த ஆர்வத்தோடு நம்ம பிரச்சனையை தீர்க்கணும்னு சொல்லி அங்க போய் முட்டி மோதணும். அப்பதான் இந்த காரியம் நடக்கும். அது டெல்லியில ஈஸியா டிலே அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதே போல ஸ்பீக்கரா எப்ப வேணாலும் அப்பாயின்மெண்ட். அப்ப நம்ம கருத்து அப்பாயின்மெண்ட் வேணும் இல்லையா கருத்து சொல்றதுக்கு, அதுக்குதான் அந்த அங்கீகாரம்.
இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கும் அனைத்து நிர்வாக கமிட்டி உறுப்பினர்களே, லாரி உரிமையாளர்களே, அதாவது நம்மளுடைய குறைகளை பற்றியும் நமக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை பற்றியும் ஒரு இன்றைய காலகட்டத்தில் நமக்கு நீண்ட நாட்களாக ஒன்பது கோரிக்கைகளை உள்ளடக்கி மனுவாக கொடுக்க இருக்கின்றோம். அதாவது காரணம் என்று கேட்டால் என்னவென்று கேட்டால், நாம் செய்கின்ற இந்த தொழில் இந்த பகுதியிலே சொல்லும்போது அட்லீஸ்ட் ஒரு பிரச்சனையிலாவது தீர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வரும். அது மட்டும் அல்லாமல் நலவாரியம் என்று இருந்தால் இந்த நலவாரியம் மூலியமாக ஏதாவது செய்யலாம். அதாவது டிரைவர்களுக்கு ஏற்கனவே நலவாரியம் இருக்கு, அவங்க ஒரு இது அமைப்பு இருக்குதல்ல.